வணக்கம், Seshadri, HRIR safety consultant, corporate trainer. Gratuity மிகவும் முக்கியமான ஒரு சோஷியல் செக்யூரிட்டி ஸ்கீம். அதில் ஒவ்வொரு எம்ப்ளாயிக்கும் 5 வருடம் கடந்த உடனே நாம் ஒவ்வொரு வருஷத்துக்கும் 15 நாள் சம்பளமாக கணக்கிட்டு அந்த எம்ப்ளாயி கம்பெனியை விட்டு வெளியில் போகும்போது செப்பரேஷன் போது பே பண்ணணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது gratuity ஆக்ட் 1972, அதை பற்றி அதில் சொல்லப்பட்ட ஷரத்துக்கள். இந்த ஷரத்துக்களை பேஸ் பண்ணி இப்போது 10ஆம் தேதி ஜனவரி 10, 2024 ஒரு ரூல்ஸ் karnataka கவர்மெண்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ரூல்னா Compulsory Gratuity insurance rule 2024. இது karnataka கவர்மெண்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்ன இதே மாதிரி ரூல்ஸை ஃபர்ஸ்ட் டைம்ல ஆந்திர பிரதேஷ் பண்ணாங்க. இது செகண்ட் ஸ்டேட் நம்ம இந்தியாவில். இது gratuity ஆக்ட்ல எங்க சொல்லப்பட்டிருக்கு, இப்போ எம்ப்ளாயரோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, எம்ப்ளாயருக்கு என்ன எஃபெக்ட் ஆகும், இதனால எம்ப்ளாயிக்கு என்ன மாதிரி எஃபெக்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சொன்னதுதான், gratuity ஆக்ட்ல சொன்ன ப்ரொவிஷன் பிரகாரம் Karnataka gratuity rules 2024 இந்த ஜனவரி 10ஆம் தேதி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க ஜிஓ மூலமா. இதில் முக்கியமானது 3 பாயிண்ட்ஸ். பாயிண்ட் நம்பர் 1, ஒவ்வொரு ஆர்கனைசேஷனும் யாருக்கெல்லாம் gratuity ஆக்ட் கவர் ஆகுதோ அவங்க கம்பல்சரி இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கணும், gratuity இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கணும். புதுசாக வரக்கூடிய ஆர்கனைசேஷன்ஸ் 30 நாளுக்குள்ளேயும், ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் 60 நாளுக்குள்ளேயும் இந்த இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கணும். Point number 1. Point number 2, ஏற்கனவே நீங்கள் gratuity ஃபண்டு ஒரு ட்ரஸ்ட் மூலமாக approved gratuity fund maintain பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை எம்ப்ளாயீஸும் விரும்பினா கண்டினியூ பண்ணிக்கலாம். புதுசாக வரக்கூடிய ஆர்கனைசேஷன்ஸும் 500 பேருக்கு மேலே இருந்தால் இந்த அப்ரூவ்டு gratuity ஃபண்டை மெயின்டைன் பண்ணலாம். பாயிண்ட் நம்பர் 3, registration பண்ணணும். இதுதான் கம்பல்சரி registration. நீங்கள் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிறீங்க, அதை மெயின்டைன் பண்ணுறீங்க, அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி கிட்ட நாம ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறது முக்கியமான ஷரத்து. இந்த 3 ஷரத்துக்கள் தான் இந்த ரூல்ஸில் சொல்லப்பட்ட முக்கியமான ஷரத்துக்கள். அப்போ எம்ப்ளாயர்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன வருதுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாலிசி எடுக்கணும், இன்சூரன்ஸ் பாலிசி, அதாவது gratuity இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கணும். இன்கேஸ் 500க்கு மேலே இருக்காங்க, நாங்களே மெயின்டைன் பண்ணிக்கிறோம் அப்படின்னா எஸ், அப்ரூவ்டு gratuity ஃபண்டை மெயின்டைன் பண்ணலாம். பாயிண்ட் நம்பர் 2, ப்ரீமியம், அதாவது அந்த டியூ டேட்டுக்கு முன்னாடி அந்த பாலிசி எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு முன்னாடி கட்ட வேண்டியது எம்ப்ளாயரோட ரெஸ்பான்சிபிலிட்டி.
பாயிண்ட் நம்பர் 3, அந்த ப்ரீமியம் கட்டி பாலிசியை நம்ம கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி கிட்ட காப்பியை சப்மிட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணணும். ஃபார்ம் 1 இன்கேஸ் நாம பாலிசி எடுக்கிறோம்னா, ஃபார்ம் 2 மூலமாக அப்ரூவ்டு gratuity ஃபண்ட் மெயின்டைன் பண்ண ஃபார்ம் 2 மூலமாக கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணணும். அது இல்லாமல் பீரியாடிக் அப்டேட்ஸ் ஏதாவது சேஞ்சஸ் வருது அப்படின்னா அதை ஃபார்ம் 3ல பீரியாடிக்காக அந்த கண்ட்ரோலிங் அத்தாரிட்டிக்கு நாம தெரியப்படுத்த வேண்டும். இந்த மூணும் வந்து எம்ப்ளாயரோட ரெஸ்பான்சிபிலிட்டி. பாலிசி எடுக்கணும், இன்கேஸ் ஃபண்டு அப்ரூவ்டு gratuity ஃபண்ட்னா அதை மெயின்டைன் பண்ணிக்கணும், அதுக்குண்டான பாலிசிக்கு ப்ரீமியம் டியூ டேட்டுக்குள்ளே கட்டணும். அதே மாதிரி அப்ரூவ்டு gratuity ஃபண்டுக்கு அதுக்கு தேவையான அந்த இன்புட் இருக்குல்ல, எவ்வளோ ப்ரீமியம் அந்த ஃபண்டுக்கு போடணுமோ அதை ஆன் டேட்டில் டியூ டேட்டில் கொடுத்துடணும். அதை முடிச்சதுக்கப்புறம் கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி கிட்ட நாம அப்டேட்ஸ் பண்ணணும். ஃபார்ம் 1 இல்லைனா ஃபார்ம் 2 மூலமாக ரெஜிஸ்ட்ரேஷனும் இல்லை பீரியாடிக் அப்டேட்ஸை ஃபார்ம் 3லையும் பண்ண வேண்டியது. இது மூணும் வந்து எம்ப்ளாயருக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி. இது gratuity ஆக்ட்ல எங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா கம்பல்சரி இன்சூரன்ஸ் அப்படின்றது செக்ஷன் 4 ஆஃப் ஏல மென்ஷன் பண்ணிருக்காங்க. என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த செக்ஷனே எப்போ வந்து அமலுக்கு வரும்னா அந்த அப்ராப்ரியேட் கவர்மெண்ட், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் எப்போ ரூல்ஸ் போட்டு இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களோ அப்பதான் இது வந்து இம்ப்ளிமெண்ட் வரும். அது வரைக்கும் அந்த ப்ரொவிஷன் வந்து சைலண்டா இருக்கும். Compulsory insurance appropriate government in this behalf இது பண்ணாங்கன்னா அப்போ வந்து செக்ஷன் 2 பிரகாரம் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். செக்ஷன் 2ல என்ன, செக்ஷன் 4 ஆஃப் ஏல வந்து 2 என்ன சொல்றதுன்னா, அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் என்ன பண்ணணும், subject to the conditions may be prescribed, ஏதாவது எக்ஸம்ஷன் கொடுக்கணும்னா கொடுக்கலாம். ஒன்று இன்சூரன்ஸ் பாலிசியை பற்றி சொல்றது எப்படி பண்ணணுன்றதை நீங்கள் அட்மினிஸ்டர் பண்ணுங்க. யாராவது அப்ரூவ்டு gratuity ஃபண்ட் அதை வந்து மெயின்டைன் பண்ணால் அந்த எம்ப்ளாயிஸும் விருப்பப்பட்டால் அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லை 500 நபர்களுக்கு மேற்பட்ட எம்ப்ளாயிஸ் இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷனில் அப்ரூவ்டு gratuity ஃபண்ட் மெயின்டைன் பண்ணோம்னா கண்டிப்பாக செக்ஷன் 1 பிரகாரம் அவங்களுக்கு அப்ரூவ்டு gratuity ஃபண்டு மெயின்டைன் பண்ணுறதுக்கு அப்ரூவல் கொடுக்கலாம். அது இல்லாமல் செக்ஷன் 4 ஆஃப் ஏ 3ல என்ன சொல்லியிருக்குன்னா, இதை வந்து எஃபெக்டிவாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் இல்லையா, அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட், அதாவது அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் என்ன பண்ணணும், ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் மூலமாக இந்த ப்ரொவிஷன்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக ரூல்ஸை ஃபார்ம் பண்ண முடியும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த செக்ஷன் 4 ஆஃப் ஏ 3ல வந்து ரெஜிஸ்ட்ரேஷனை பற்றியும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சட்டத்திலேயே இருக்கு. இப்போ நம்ம பார்த்த அந்த மூணு என்னென்ன பார்த்தோம், ஒன்று வந்து பாலிசி எடுக்கணும் சட்டத்தில் சொல்லியிருக்கு. ரெண்டாவது வந்து registration பண்ணணும் அதுவும் சொல்லியிருக்கு. மூணாவது அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் வந்து ரூல்ஸை ஃபார்ம் பண்ணலாம் அதுவும் சொல்லியிருக்கு. அப்ரூவ்டு gratuity ஃபண்டை மெயின்டைன் பண்ணால் பண்ணிக்கலாம் 500 பேருக்கு மேலே இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரிஸில் establishmentல, அதுவும் சட்டத்தில் சொல்லியிருக்கு. இதில் என்ன இது வரைக்கும் நமக்கு தெரியாது என்னன்னா, கம்பல்சரி இன்சூரன்ஸ்ன்ற இந்த செக்ஷன் 4 ஆஃப் ஏ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ரூல்ஸ் மூலமா மட்டும்தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அதர்வைஸ் என்ன பண்ணுவோம், இந்த செக்ஷன் வந்து இந்த ப்ரொவிஷன் சைலண்டா இருக்கும். அப்போ எந்தெந்த ஸ்டேட்லாம் இந்த கம்பல்சரி இன்சூரன்ஸ் அப்படிங்கிற அந்த ப்ரொவிஷன்ஸை இம்ப்ளிமெண்ட் ஒரு ரூல்ஸ் மூலமா இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களோ அந்த ஸ்டேட்டுக்கு அது இம்ப்ளிமெண்ட் ஆயிடும். இப்போ ஏற்கனவே ஆந்திராவுக்கு இருக்கு, ஆந்திர பிரதேஷோட சேர்த்து இப்போ karnatakaவும் இந்த லைன்ல வந்தாச்சு. ரெண்டு ஸ்டேட் வந்து கம்பல்சரி இன்சூரன்ஸ் ஸ்கீமை வந்து மென்ஷன், gratuity ஃபண்டுக்கு உண்டான கம்பல்சரி இன்சூரன்ஸ் எடுக்கணுன்றது அவங்க ரூல்ஸை ஃபார்ம் பண்ணியாச்சு. இதனால எம்ப்ளாயருக்கு என்ன எஃபெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து மணி பிளாக் ஆயிடுது. ப்ரீமியம் வருஷா வருஷம் கட்டணும் gratuityக்கு. கட்டினா என்ன ஆகும், அது வந்து அந்த ப்ரீமியம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நம்ம தனியாக பிளாக் பண்ணிடணும், இன்சூரன்ஸ் பாலிசிலையோ இல்லை gratuity ஃபண்டுக்கோ போட்டுருவோம். ஏற்கனவே என்ன இருக்கும், ஃபண்டெல்லாம் எதுவும் இல்லை, நாங்கள் பாலிசி எடுக்கலன்னா என்ன, அந்த பணம் என்ன பண்ணுவோம், பிஸ்னஸ்ல யூஸ் பண்ணிக்க முடியும். எப்போ வந்து ஒரு எம்ப்ளாயி 5 வருஷம் கழிச்சு போறாரோ, 5 வருஷம் கழிச்சு போகக்கூடிய எம்ப்ளாயிக்கு அவருக்கு எலிஜிபிலிட்டி இருந்தா அப்போதான் நம்ம வந்து அந்த பணத்தை கொடுக்க போறோம். அதர்வைஸ் அதை பிஸ்னஸ்ல யூஸ் பண்ணிப்போம். ஸோ இப்போ அந்த பணம் பிளாக் ஆயிடுது, ப்ரீமியம் கட்டி நம்ம பிளாக் பண்ணிடுறோம். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, பீரியாடிக்கல் compliance, அடிஷன் டெலிஷன் கொடுத்து இன்சூரன்ஸ் கம்பெனியில் அப்டேட் பண்ணணும். அதே மாதிரி அந்த அடிஷன் டெலிஷன் அப்டேட் பண்ணதை நாம கண்ட்ரோலிங் அத்தாரிட்டிக்கு ஃபார்ம் 3லையும் தெரியப்படுத்தணும். இந்த பீரியாடிக்கல் கம்ப்ளைன்ஸ்ன்றது ரெண்டாவது எஃபெக்ட்ஸ் ஆஃப் எம்ப்ளாயர். இந்த ரெண்டு எஃபெக்ட்ஸ் எம்ப்ளாயருக்கு இருக்கு. அதே எம்ப்ளாயிக்கு என்ன, டிஃபால்ட்டே வராது. கண்டிப்பா வந்து நமக்கு gratuity வந்துடும் அப்படிங்கிற அந்த நோ டிஃபால்ட்டே இருக்காது. அதாவது கொடுக்காம விட்டு போற அது மாதிரி அதை பத்தின கேசஸ் கோர்ட்டு அது இருக்காது. ஆட்டோமேட்டிக்கா அந்த இன்சூரன்ஸ் அத்தாரிட்டி என்ன பண்ணுவாங்க, இவங்க இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து வாங்கி கொடுத்துட முடியும். என்ஃபோர்ஸ்மெண்ட் உண்மையிலேயே கொஞ்சம் அது எப்படி என்ஃபோர்ஸ் ஆகும் அப்படிங்கிறது, ஏன்னா ஆந்திர பிரதேஷ்லையும் அந்த அளவுக்கு எஃபெக்டிவா என்ஃபோர்ஸ்மெண்ட் இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. இதெல்லாம் வந்து தெரிய வரக்கூடிய தகவல்கள். இது எம்ப்ளாயீஸ்க்கு இந்த எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தி தான். இதை பத்தின மேலும் தகவலோ சந்தேகங்களோ ஏதாவது இருந்ததுன்னா நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம். Thanks for வாட்சிங். மீண்டும் ஒரு புதிய வீடியோ தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.